இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதங்கள் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும், ஆவேசப்படுவதை மட்டும் சிம்மராசிக்காரர்கள் நிறுத்தி கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக வாகனங்களில் புது வாகனம் மாற்றுவது, வண்டி வாகனத்திலிருந்து அமைப்பு மாறுவது, வேலையாட்களால் இருந்த தொந்தரவுகள் மாறுவது, ஏதோ ஒரு மாதிரி மன அழுத்தத்திலிருந்தே மாறி தெய்வீக வழிபாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படுவது, இடம் விட்டு இடம் போகக்கூடிய அனுகூலங்கள் காணப்படுவது, உத்தியோக ரீதியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது, தொழில் நிமித்தமாக மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய நம்பிக்கையும் அனுகூலங்களும் காணப்படுவது. முருகர் வழிபாடு, சுப்பிரமணிய புஜகத்தை கேட்க கேட்க அனுகூலங்கள் சந்தோஷ அமைப்பை ஏற்படுத்தி தரும். சுகர் மாத்திரையை விட்டுவிட்டேன், பிபி மாத்திரையை விட்டுவிட்டேன் என்று விட்டுவிட்டால் நோய் உங்களை விடாத ஏதாவது செய்யும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்கள் உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்வது, கால்வலி பாதவலி என்பது தேவையில்லாத உபத்திரத்துக்கு ஆட்படாமல் யார் எதை சொன்னாலும் நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் இருபது நிமிடமாவது உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது தான் சிம்மத்திற்கு முக்கியம். தொழில், உத்தியோகம், பிராப்தம், அனுகூலம், ஏற்றம், இடமாற்றம் உண்டு.